ஹரி ஓம்.
வணக்கம், சிவாய நம. ஐயா, இப்போ மனிதர்களுக்கு துயரம் இருக்குது, அது இன்பம் துன்பம்னு இருக்குது, பிறப்பு இறப்புன்னு இருக்குது.
ம் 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 சரி சரி.
அதுக்கு என்னங்க ஐயா ஒரு
அதாவது மனுஷன் ஏன் பிறக்கிறோங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கர்மாக்களை துறைக்கிறதுக்காகத்தான், நம்ம செஞ்ச பாவங்களை குறைக்கிறதுக்காகவும் தொலைக்கிறதுக்கு தான் பிறக்கிறோம். அதுக்கு தான் பிறக்கும் போதே கையை இப்படி மூடிக்கிட்டு பிறக்கிறோம். ஏன்னா எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு. சாகும்போது எப்படி போகிறோம்? கையை விரிச்சிட்டு போகிறோம், ஒன்றுமே எடுத்துகிட்டு போகல அப்படிங்கிறது.
ஒன்றுமே எடுத்துகிட்டு போகலன்னு.
இதுதான் பிறப்பின் இறப்பின் ரகசியம். இப்போ இதுக்குள்ளே என்ன செய்கிறோம் நம்ம? இது வேணும் அது வேணும்னு தேடிக்கிட்டு திரிறது, இவங்களை கெடுக்கிறது அவங்கள கெடுக்கிறது, சிற்றின்பத்துக்காகவும் பேரின்பத்துக்காகவும் போய் அலையிறது. நமக்கு எதுவுமே வேணாம்னு நினச்சிட்டா, ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
கர்மம் கர்மம் கர்மம்
நம்ம கர்மாவை நம்மளே சேர்த்து வச்சுட்டு, இப்போ மூட்டையை அழுக்கு மூட்டையை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு எனக்கு மூடை இருக்குது மூடை இருக்குன்னு சொன்னால் என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பாக.
நமக்கு வர்ற நோய்களுக்கும் நம்ம தான் காரணம், நமக்கு வர்ற இன்பத்துக்கும் நாம தான் காரணம், நமக்கு வர்ற துன்பத்துக்கும் நாம தான் காரணம்.
அதுக்கு வழிகாட்டி, அதுக்கு விடை,
நான் அதைத்தான் சொல்கிறேன். நமக்கு எல்லாமே கண்ணுக்கு முன்னால் இருக்குது, நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை. எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு தெரியல. இப்போ ஒருத்தர்கிட்ட அதான் சொல்கிறேன், இப்போ ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்குறது நல்லதா தப்பா?
இதுக்கு புண்ணியம். பணம் கொடுக்குறது தப்பு,
அப்போ நகை கொடுக்குறது சரியா?
நகை கொடுக்குறது பிரச்சனையை உருவாக்குறது.
அப்போ என்ன தான் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு மனுஷருக்கு?
ஒரு மனுஷனுக்கு கொடுக்க வேண்டியது உணவு மட்டும்தான்.
சரி, உணவே கொடுக்குறோம். ஆறு மாதம் குழந்தைக்கு நான் சாப்பாடு நிறைய அள்ளி கொடுக்குறேன், என்ன ஆகும்?
அது சாப்பிட்ற வரைக்கும் தான் சாப்பிட முடியும்.
திங்க முடியாது, செத்து போகும்.
ஆமாம்,
ஒரு வருஷம் கழித்து கொடுத்தா தான் அது செமிக்கும். எங்கே எப்போ எதை கொடுக்கணும்னு கணக்கு இருக்கோ அங்கே அப்போ அதை கொடுத்தா தான் அது தர்மம், தர்மம் புண்ணியம். எப்போ எங்கே எதை கொடுக்கக்கூடாதோ அதை கொடுக்கக்கூடாது.
இப்போ இந்த நான் சொன்ன வார்த்தைக்கு இதான் அர்த்தமா?
ஆமாம், நமக்கு வந்து எந்த நேரத்தில் எது வேணுமோ அந்த நேரத்தில் அது நமக்கு கிடைச்சா போதும்னு நினச்சிட்டா பிரச்சனையே வராது.
ஆ, வராது. அதாவது நல்லது கெட்டது.
ஆமாம், இப்போ நமக்கு ஒரு வயசில் தேவைப்படுறது என்னது? தாய்ப்பால் தேவைப்படும், போதும்னு தோணும். ரொம்ப போனால் ஒரு இனிப்பான மிட்டாய் ஒன்று தேவைப்படும். ஏன்னா திட ஆகாரங்கள் ஒத்து வராது, நீர் ஆகாரங்கள் தான் ஒத்து வரும். இதே அஞ்சு வயசுக்கு மேலே நம்மளை எல்லாரும் கொஞ்சணும், தூக்கணும், நம்மளை தலைமையில தூக்கி வச்சு ஆடணுங்கிற எண்ணம் வரும். அஞ்சு வயசுலேருந்து பத்து வயசுக்கு மேலே, பத்து வயசுக்கு மேலே படிப்புக்கு போகும்போது நாங்கள் தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டாக இருக்கணும், நம்ம கீழே தான் எல்லோரும் இருக்கணுங்கிற ஒரு அதிகார ஆணவங்கள் வந்துடுது. அப்போ இருபது வயசில் காமங்கள் உச்சத்துக்கு ஏறின பிறகு எல்லார்ட்டையும் போக அனுபவிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடுது. அங்கே தான் தவறுகள் விளையிறது. அது சாகிற வரையும் நம்மளை விடாமல்
அந்த தவறுக்கு காரணம் வந்து நம்ம தான்.
நாம தான் நம்ம திங்கிற தீனி தான் காரணம்.
ஏன்னா அது சுத்தமான உணவு இல்லை.
அதனால தான் சொல்கிறேன், நம்ம தவறு பண்ணுறதுக்கு அது ஒரு காரணமாயிருது.
இதுக்கு இதை வந்து நம்ம தவறை திருத்தி நம்ம வாழ்ந்தாலே நல்ல இடத்துக்கு வாழலாம்.
அது அதாவது அதுக்கு தான் உன்னை நீ அறிவாயின்னு சொல்கிறாங்க.
அறிவா, ஆ அறிவா. அதனால தான் துன்பத்தை மட்டும் கிடையாது, இன்பமும் இருக்குது,
அதை தான் சொல்கிறேன். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கிறா, நம்மளுக்குள்ளேயே நாதன் இருக்காரு. அந்த நாதனை காப்பாற்றினா போதும்.
காப்பாற்றணும். இதுக்கு விடை என்னன்னா குருமார்கள்.